அம்மா கோடிக்கணக்காக பணம் வச்சிருக்கா, தாத்தா பல ஆயிரம் கோடி வச்சிருக்கான். பிறக்கும் போதே ரேஞ்ச் ரோவரு. அப்பா எங்கிருந்து வர்றாரு? ராமநாதபுரம் மாவட்டம் தே புளியால்னு ஒரு கிராமம். அங்கிருந்து லேபராக வர்றாரு. எதுக்கு? ஹார்பருக்கு லேபராக வர்றாரு. யாரு? தாத்தா. கன்னிகாபுரத்தில் போய் செட்டில் ஆகிறாரு. கன்னிகாபுரம் எங்கள் kk nagar ஏரியாவில் இருக்கிற கன்னிகா நகரில் போய் செட்டில் ஆகிறாரு. கந்த பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் அப்போ திமுகவில் ஒரு வா வார்டு செயலாளர். அவரை அடித்து விரட்டி விட்டுட்டு இவர் வார்டு செயலாளர் ஆகிறாரு. ஐஸ் ரமேஷ் மர்டர் பண்ணிடுறாரு. யார்? தனசேகர். எஃப்ஐஆர் காப்பி இருக்கு. என் மேலே வழக்கெல்லாம் போட முடியாது. எஃப்ஐஆர் காப்பி எடுத்து வச்சிருவேன் நான். என்ன ஆனார் ஐஸ் ரமேஷ்?
ஆதாரத்தோட
ஆதாரத்தோட எஃப்ஐஆர் காப்பி வேணுமா? சிஎஸ்ஆர் காப்பி வேணுமா? ஆ சார்ஜ் காப்பி வேணுமா? என்ன காப்பி வேணும்? ஜட்ஜ்மெண்ட் காப்பி வேணுமா? ஆ ஐஸ் ரமேஷ் யார் கொன்னா? வருகிற பொழுதே கொலை கேஸோட வர்றது. தாத்தனும் கொலை, பேரனும் கொலை.
Generation generation.
ஆ காரணம் அரசியல் அதிகார மையம். ஆ அரசியல் தான், வேற ஒண்ணுமே இல்லை. அரசியல்னா ஏட்டையாவே இவரை ரவுண்டு கட்டி அடிச்சு தூக்கி உள்ள போட்டிருப்பார்.